மாதவா, அந்த தேவலோகத்தில் வாழக்கூடிய வருணதேவன் என்று சொல்லக்கூடிய மேகராஜன் யாரே?
மகாராஜா, மேகராஜன் நீங்க உலகத்திலே
உலகத்திலே ஆண்டவன் எனக்கிட்ட கட்டளை திசையோ நான்கு, திக்கோ எட்டு, அஸ்ததிக்கு பாலர்கள் யாவற்றமான பெயர்களுக்கும் இந்த உலகத்திலே வாழக்கூடிய எறும்பு எண்ணூத்தி எண்பத்தி நான்கு ஜீவராசிகளும் வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த ஆதிமாயன் எனக்கிட்ட கட்டளை.
எட்டு
மாதத்திற்கு மும்மாறி, ஆமாம், தர்ம தேவதையை நல்லாட்சியிலே வைப்பவனுக்கு சிறந்த மழையும், யார் யாருக்கு எந்த விதமாக எந்தெந்த நாட்டிலே எப்படியெல்லாம் மழை பெய்ய வேண்டும்.
மாதத்துக்கு மும்மாறி. ஆ ஆ பெரியரா பெரியரா
துஷ்டர் துஷ்டர் வாழக்கூடிய இடத்துக்கு
என்ன லோலி போயிட்டுப்பா. ஆ ஆ
துஷ்டன் வாழும் இடங்களுக்கு இஷ்டம் இல்லாமல் மழை பெய்யக்கூடாது.
ஆமா, இஷ்டமில்லாத மழை பெய்யக்கூடாது.
எப்படியே துஷ்டர் வாழும் இடங்களுக்கு இஷ்டமில்லாமல் மழை பெய்யக்கூடாது.
பெய்யக்கூடாது.
எனக்கு எத்தனையோ கட்டிலிருக்கிறார்கள், இட்டிருக்கிறார்கள். அத்தடிக்கு பலர்கள் சொன்ன திக்கு திசை அனைத்துமே குளிர்ச்சியோடு இருக்க வேண்டும். அனைத்தும் குளிர்ச்சியோடு இருக்க வேண்டும்.
குளிச்சோடு இருக்கணும்.
நாட்டு மக்கள் கடவுளை பற்றி பெருமையாக பேச வேண்டும். இதற்கெல்லாம் சிறந்ததோர் தலைவனாக வருணதேவன் என்று சொல்லி எனக்கு பெயர் சுட்டிருக்கிறார்கள். கரிமேகம், செம்மேகம், இப்படி பலவிதமான மேகங்களை எல்லாம் ஒன்றாக கூட்டி மழை பெய்ய வேண்டும். மிச்சமா பேஞ்சு போதுன்னா அதிகமாக ஒரு இடத்துல வெள்ளம் போதுன்னா இந்த கருமேகம் செம்மேகம் ஒன்றோடு ஒன்று உராயும் போது யார் யாருக்கு எந்த வேலை செய்யறதுன்னு தெரியாது. யார் யாருக்கு?
எந்த வேலை செய்யறதுன்னு தெரியாது.
ஆமா, நம்ம இங்க பேயாதா என்னடா இன்னும் ரத்தம் பிடிச்சி ஒரு மழை பெய்யாதான்.
மகாராஜா, மகாராஜா,
ஆனா ஆ? உன் ஊர்ல ரெண்டு ரெண்டு தான் முடியும்.
மகாராஜா, மகாராஜா, நேற்று நான் இப்போ அந்த கல்யாண பேஞ்சான பேயாதுன்ட்டாங்க.
ம், என்னத்த
நீ தானே சொன்ன பேஞ்சா எப்படி பேயாது, கல்யாண பேஞ்ச வேணான்ட்டாங்க.
ஏய் மூத்திரம் பெய்தா இல்லை
நீ நீ பேய நீ பேஞ்ச நான் கம்முனுக்கல.
என்ன கம்மன் இல்லை பெயர் எப்ப நீ இருக்க மாட்டே வெளியா, எங்க போய் போய் தெரியாது.
நீ பேயிற மேல இருந்து. ஆ இல்ல இல்ல அப்போ நனீர் பெண்ணா அப்போ நனீர் பெண்ணா.
நனி ஏன் நனிற?
ஆ
நாட்டில் மழை அதிகமாக மழை பெய்யும் நேரம் மனுஷனுக்கு ஆகாது என்று சொல்லி காற்று, இடி, மின்னல், மழை எத்தனையும் ஆவேசமாக வரும்போது நாட்டு மக்கள் வறட்சியாக இருக்கிறார். அந்த நேரம் அந்த இடத்துல வந்து ஆவேசமா வருவான். யாரு?
நீங்க
என் குடும்பத்தை சார்ந்தவர்கள். என்னுடைய பெயரோ மேகராஜன், என் மனைவியோ மேகலா தேவி, என் மகளோ மின்னலொளி, மகனோ அதாவது என்னுடைய மகள் இடிமன்னன்.
மேகராஜன், மேகலாதேவி, மின்னலொலி, இடிமன்னன்.
அனைவரும் ஒரு ஆபத்து ஒரு வறட்சியோடு இருக்கும்போது ஆவேசமாக வரக்கூடிய நேரம் எல்லாம் வெளியே இருக்க மாட்டாங்க. நன்னீர். அப்படி தவறுகள் நடக்கும் இடத்தில் அனைத்தையும் கண்டித்து நாட்டு மக்களும் வாழ வேண்டும். உலகத்திலே வாழக்கூடிய ஈயரும்பு கடைக்கண் எண்பத்தி ரெண்டு நாள் சிவராட்சிகளும் பிழைக்க வேண்டும் எனக்கு கட்டளை.
கட்டளை இருக்கு,
அப்படி இருக்க நாட்டை எப்படியெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்பது என் மகன் மேற்கொண்டு சொல்வார்கள்.
சரி, அப்படியே ஆகட்டுங்க.
ரம்பை ஊர்வசி மலர்
அட எங்கடா வந்த வருகு, எங்கடா வந்த எங்கடா வந்த வருகு, எங்கடா வந்த மூணு மணி ரோட்டாங்க புண்ணியமா போயிடாத, மூணு மணி ரோட்டாங்க புண்ணியமா போயிடாத, பாஞ்சு வந்தனா வருங்க பூந்து வந்தனா கொண்டு வட்டமா இல்ல கொண்டு போட்டமா, கொண்டு வட்டமா இல்ல கொண்டு போட்டமா.
ஏண்டா கபரன், இந்த சபைக்கு வந்திருப்பவர் இன்னார், நீ யார் என்ற என்னுடைய அபிதானம்
நீங்க செப்புங்க ஐயா.
என்ன? என்னடா இது?
மகாராஜா தெலுங்குக்காரன் செப்புங்கன்னா சொல்லுங்கன்னு அர்த்தம். ஆ
ஏய், இது எந்த நாடு?
இது மேகநாடு.
என்னது நாடு?
மேகநாடு.
ஏய், அது இருக்கட்டும்.
ஆ
இப்போ நீ வந்திருக்கிறது எந்த இடம்?
பிலாஞ்சி சி பிலாஞ்சி.
பிலாஞ்சி. அது எந்த மாநிலத்தில் இருக்குது?
அது திருவள்ளூர் மாநிலத்தில்.
திருவள்ளூர். திருவள்ளூர் மாநிலமா உனக்கு?
ஆ
ஏய், திருவள்ளூர் மாநிலமா?
ஆ மெட்ராஸ் மாநிலம்.
ஏய், எந்த மாநிலம்னு தெரியல. நீ வாயறது எந்த மாநிலம்னு தெரியல.
ஆ எனக்கு மாநிலம் என் மயிர் விடு, என் மயிர் விடு.
என்ன மயில் கொடுக்குறோம்னா நானே
என் மயிர் கொடுக்குற?
ஏய், மயிர் கொடுக்குறோம்னா நானே. ஏய், நீ இருக்கிறது எந்த நாடுடா?
எந்த நாடு எந்த நாடு இதெல்லாம் தமிழ்நாடு தான் கேட்குறேன்.
தமிழ்நாட்டுல தானே இருக்கிற.
ஆ ஓ மெட்ராஸ் மாநிலம்.
இப்ப என்ன சொன்னீங்க? யாரையோ
யாரு? ஐயோ உன்னை சொல்லுவேனா மகாராஜா, அது உக்காந்துக்கிறாரு அவர் சொன்ன எங்கள் தாத்தாவை. எங்கள் தாத்தா ஜன்னலில் சாத்துங்கிறார் பாரு.
ஏய்,
ஆ
தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு ஏன்டா தெலுங்குல பேசுகிறா?
ஐயா நான் தெலுங்கு சாமி, தாய்மொழி தாய்மொழி தெலுங்கு.
மேலவியோ? ஆ ஆமா ஆமா. ஏய், என்னுடைய அபிதானம், என்னுடைய பெயர், என்னுடைய விருதாந்தம் என்ன பண்றது தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ எல்லாம் மொத்தம் ஒன்று தான் சொல்லு.
அது மொத்தம் ஒண்ணுதான்.
மிருதங்கம், பயிறு, ஊர்வசி, ரம்பா, காசி ஊத்துனதெல்லாம் ஒன்று தான்.
ஆ, அதுலயே ஆசி ஊத்தத்துல.
ஆ சொல்லு சொல்லு சொல்லு, என்ன பேர் சொல்லு.
டேய், தேவேந்திரனுடைய சபையிலே
ஆ தேவேந்திரனுடைய சபையிலே வாழக்கூடியவர்கள்,
வாழக்கூடியவர்கள், மேகநாட்டை ஆண்டு வரக்கூடிய
மேகநாட்டை ஆண்டு வரக்கூடியவர் மேகராஜன்.
மேகராஜன், அவருக்கு இளைய, அதாவது மேகராஜனுடைய மனைவியாக விளங்கப்பட்ட மேகலா தேவி, மேகலா தேவிக்கும் மேகராஜனுக்கும் மகனாக பிறந்த இடிமன்னன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நீங்க தானே இடி பண்ண?
ஆமா, இடிக்கிறவரே.
வணக்கம் வணக்கம். எங்க ஆயா இடிக்காதுக்கு கொஞ்சம் இடிச்சுட்டு போயா. எங்க தாத்தா சேர்த்து ரொம்ப நாள் ஆகி போச்சு.
அதுக்கே என்ன
அது இடிக்கணும் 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 எப்போ அதுக்குள்ளே அடிக்கிறேன். வெத்தலை பாக்கு இடிக்கணுமாயா?
வெத்தலை பாக்கு, வெத்தலை பாக்கு அப்படி சொல்லு.
அது என்னால் இடிக்க முடியல. நீ நல்லா இடிக்கிறதுல மண்ணனாச்சே, சரி இடிச்சிட்டு போவ.
ஏய், வெத்தலை பாக்கு இடிக்கிறதுக்குன்னா ஆயுதம் எப்ப இருக்குது பாடுறா, அதை வாங்கி போய் கொடுறா.
அது கூட பாரு, அந்த சின்ன எப்படி வச்சுக்கிறான் பாரு.
அதுலயே
கீழே இந்த பள்ளமாவும் மேலே இருந்து உழைக்க வாயில அடிச்சு பாரு. எப்போ பார்த்தாலும் அடிச்சுக்கிறான் இருந்தாலும்.
ஆ ஏன் என் சுடு தண்ணி ஊற்றின்னு வந்தா?
டேய், எங்க
அவன் சொல்ல, நானா சொன்னா?
காலுக்கு வெல்டிங் வச்சுக்கிறாங்க பாரு, விட்டு போடுவது.
அவன் சொல்றான் சாமி. ஆ சொல்லு சொல்லு.
அப்படி என்னுடைய தங்கையோ மின்னலா தேவி எங்களுக்கு தேவேந்திரன் கட்டளை பிரகாரம் இந்த அகிலத்தில் உள்ள மேகங்களை எல்லாம் ஒன்றாக திரட்டுவது என்னுடைய தந்தை.
ஏ ஏ ஏ ஏ பிரகாரம் ஏ யார் ஒன்றாக திரட்டுறது? உன்னுடைய தந்தை.
ஆமா, அந்த மேகங்கள் எல்லாம் நீரெல்லாம் ஆவியாகி மேகங்களாக செல்கிறது.
ஏ ஏ ஆமா.
அது என்னுடைய தந்தையினுடைய வேலை.
ஏ
அந்த மேகங்களை எல்லாம் ஒன்றாக திரட்டுவது என்னுடைய தாயினுடைய வேலை.
ஏ ஏ ஏ
அப்படி இரண்டும் ஒன்றாக சேரும் போது ஒரு ஓசை.
ஏ இல்ல இல்ல இல்ல. அடப்பாயிங்க, இதுக்குன்னே சோத்தை போட்டு வச்சுக்கிறாங்கன்னு தெரியல அப்பாயிங்க. ஸ்கூல்ல தான் அந்த பசங்களை அடிச்சு வாழையை போட்டுருந்து பார்த்தா இங்கே கூடவாயா அடிச்சுக்கிறாங்க.
டமா டுமா டமா டுமானுக்குதா?
சூத்துலடா, சூத்துல வந்து ஆ எங்க வந்து பாத்தியா சவுண்டா?
வாய வச்சு சும்மா இருக்க மாட்டாங்க. எங்க வருத?
ஆ சவுண்டு எங்க வந்து? சூத்துல வருது.
வரும் வரும். எங்க வருத?
ஆ அப்புறம் சொல்லுங்க.
லாட்டில இருந்து வந்து
ஆ அப்புறம் சொல்லுங்க.
அப்படி மேகங்கள்லாம் ஒன்றாக சேரும் போது வருகின்ற ஓசை என்னுடையது.
அந்த மேகத்து மேலே ஏ ஏ ஏ ஆ அப்புறம் ஆ அப்புறம் ஏ
இடி இடி ஓசை, அது என்னுடைய வேலை. அந்த மேகங்கள் ஒன்றாக சேரும் போது எப்படி
ஏ
டாம் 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 டாம்.
அப்படி ஒன்றாக சேரும்போது ஒரு வெளிச்சம், அது என்னுடைய தங்கையினுடைய வேலை.
ஆ ஏ ஏ ஏ
இப்படியாக நாங்கள் இந்த அகிலத்தில் இல்லை என்றால் இந்த உலகத்தில் குடிக்கிறதுக்கு கூட தண்ணி இருக்காது.
ஏ ஏ ஏங்க சூப்பர் வேலைங்க. கொஞ்ச நேரம்.
ஆமா ஆமா
உங்க அப்பா மேகம், அது மேல உங்க தங்கச்சி மின்னுது.
ஆமா. ஆ
நீ ஒடியாந்து இடிக்கிற, உங்க அம்மா பேயுது.
ஆமா ஆமா.
என்னது?
உங்க அப்பா மேகம், அது மேல உங்க தங்கச்சி மின்னுது.
ஆ.